அதாவது இசை வந்து அவங்கள இன்னொரு சான்ஸ் கொடுங்க. இசை வந்து மக்களுக்கு புத்துணர்ச்சி தருது, அது நல்ல ஒரு விஷயம் தானே, அதை Islam ஏன் அதை தடுக்கணும் என்று கேட்கிறாங்க. அது வந்து ஒரு 3-4 ஊர்கள் இதே கேள்வி கேட்டிருக்கிறாங்க, விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அதனால அந்த கேசட்டை வாங்கிட்டு வேற கேள்வி கேளுங்க, அதுக்கு விட அதுல இருக்குது, அந்த கேசட்டை கொடுங்க. இசை சம்பந்தமான கேள்வி கேட்டாங்கல்ல, அந்த கேசட்டை கொடுத்து வேற ஒரு சான்ஸ் உங்களுக்கு, அவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க மைக்கு.
இப்போ இந்துக்கள் எல்லாம் இறந்தவங்களை வந்து போட்டோ போட்டு கும்பிடுறோம், ஆண்டுதோறும் தவசம் கொடுக்குறோம், நினைவு நாள் அனுசரிக்கிறோம். ஆனா முஸ்லீம்ல மட்டும் அந்த மாதிரி செய்யறது இல்லையே. அது.
அதாவது இந்து மதத்தில் என்ன பண்றோம்னு கேட்டா, நாங்க இறந்தவர்களுக்கு நினைவு நாள்லாம் அனுஷ்டிக்கிறோம். அது மாதிரி வந்து முஸ்லீம்கள்ல நினைவு நாள் Islam த்தில் அனுஷ்டிப்பது இல்லையே ஏன்னு கேட்கிறாங்க. அது இல்லைதான், உண்மைதான். நபிகள் நாயகம் எங்களுக்கு வழிகாட்டியா இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியாக இறந்தவர்களுக்காக வேண்டி உயிரோடு உள்ளவர்கள் சில காரியங்கள் செய்யறோம் இல்லையா, அதை வந்து மறுத்திருக்கிறாங்க. ஏன் மறுத்தாங்கன்னு கேட்டா, ஒரு அடிப்படை Islam த்தினுடைய ஒரு அடிப்படையான கொள்கை, ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். இது Islam த்தினுடைய கொள்கை. இப்ப நான் ஒரு நன்மை செய்யறேன்னு வைங்க, அதனுடைய பரிசை எனக்கு தான் தரணும். நான் நன்மை செஞ்ச பரிசை வந்து என்னுடைய மகனுக்கு கொடுக்க முடியாது. நான் ஒரு நல்ல மார்க் வாங்கினேன்னு வைங்க, அதனுடைய பாராட்டு வந்து எனக்கு கிடைக்கணுமா என்னுடைய தகப்பனார் கிடைக்கணுமான்னா எனக்கு தான் கிடைக்கணும். அதே மாதிரி நான் ஒரு கொலை பண்ணிட்டேன்னு வைங்க, நான் கொலை பண்ணதுக்காக என்னுடைய தகப்பனாரை பிடிச்சி தண்டிக்க முடியாது. Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் வாழும் பொழுது என்ன செய்கிறாரோ அதுதான் அவருக்கு மறுமையில கிடைக்கும், கடவுளிடத்துல பரிசு கிடைக்கும். வாழும் போது அவர் எப்படி வேண்டாலும் வாழ்வாரு. நம்ம அவருக்காக நினைவு தினம் அனுசரித்து அவருக்காக பூஜை புனஸ்காரங்கள் அவருக்குன்னு சில சடங்குகளை செஞ்ச உடனே அவரை வந்து கடவுளுக்கு நல்லவராயிருவாரு, அவர் கடவுளுடைய திருப்தியை பெற்றுவார்னு சொன்னா அந்த அடிப்படை கொள்கைக்கு மாத்தமா இருக்குது. அதனால Islam என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொருத்தரும் தாங்கள் வாழும் பொழுது நேர்மையா வாழுங்க, உங்களுக்காக உங்க சந்ததிகள் ஏதாவது செஞ்சா நீங்க தப்பிச்சுக்கலாம் நினைக்காதீங்க. இப்படி சொல்வதன் மூலமாக எல்லாரையும் நல்லவர்களாக வாழ்வதற்கு Islam தூண்டுகிறது. இன்னும் சொல்ல போனா பெரும்பாலான மனிதர்கள் வந்து தவறு என்று தெரிந்து கொண்டே தவறு செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? நம்ம பாட்டு தப்பு செய்வோங்க, செத்து போயிட்டா நம்ம புள்ள குட்டிங்க ஏதாவது பண்ணி நம்மளை வந்து என்ன செய்வாங்க, அதுக்கு மந்திரம் கந்திரம் பண்ணி பூஜை செஞ்சு நம்மளை வந்து மோட்ச பதவிக்கு கொண்டு போயிருவாங்க அப்படி நினைத்து கொண்டுதான் வாழக்கூடிய காலத்துல மனுஷன் தப்பு செய்யறான். ஒவ்வொரு மனுஷனும் நல்லவனா வாழணும்னு சொல்லும் பொழுது நம்ம செயல் நல்லா இருந்தா தான் மோட்சம் அடைய முடியும், நமக்காக மற்றவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்றதை ஒத்துக்கிறணும். அதனால Islam வந்து அதை மறுக்குது. அதான் அடிப்படை காரணம். வேற
Islam பறவைகள், மிருகங்கள் என்னுடைய பெயரா? அநேகமா இங்கு இருக்கும் அனைவருக்கும் நான் அறிமுகமானவன் தான். KV Sundaram என்று வேம்பு என்றால் அனைவரும் அறிவார்கள். பத்திரம் எழுதுவது எனது தொழில். கேள்விக்கு வருகிறேன். பறவைகள், மிருகங்கள் போன்ற உயிரினங்களிடமும் மனிதன் அன்பு காட்ட கடமைப்பட்டவன் என்று Islam கூறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது உயிர்கொலையை ஆதரித்து இஸ்லாமியர்களில் பெரும்பான்மையோர் அசைவ உணவு உண்பது ஏன்? அதுவும் ஒரு மிருகத்தை கொல்லும் பொழுது இறைவனுக்கு படைத்துவிட்டுக் கொள்கிறோம் என்று சொல்கிறீர்கள். இறைவன் உயிர்கொலை விரும்புகிறானா?
நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியும் பல முறை கேட்கப்பட்டு பதில் சொன்ன கேள்விதான். இருந்தாலும் வேற ஒரு வித்தியாசமான கோணத்தை அவங்க இதை கேட்கிறாங்க. எல்லா உயிரினங்களிலையும் அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்லிட்டு அதை வந்து உயிர் பலியை வந்து இறைவன் விரும்புகிறானா, அப்படி செய்யலாமான்னு கேசட் வச்சுக்கிறீங்களா? கேசட்டையும் கொடுத்துட்டு சுருக்கமா ஒரு விளக்கம் சொல்லிடுறோம். அது பல ஊர்ல விளக்கம் சொல்லியிருக்கிறோம். முஸ்லிம்கள் மாத்திரம் அசைவ உணவு உட்கொள்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த புள்ளி விவரம் முதல்ல தவறு. 90% மக்கள் அசைவம் உட்கொள்றாங்க. உலகத்தினுடைய புள்ளி விவர பிரகாரம் 90% மக்கள் உலகத்துல, உலக ஜனத்தொகையில 90% மக்கள் வந்து அசைவ உணவை தான் உட்கொள்றாங்க. அப்ப முஸ்லீம்கள் 90% இல்லை உலகத்துல. 600 கோடி பேருன்னு சொன்னா இன்னைக்கு 150 கோடி பேர், 125 கோடி பேர் முஸ்லீம்கள் இருப்பாங்க. கால்வாசி கூட இல்லை. அதையெல்லாம் தாண்டி எல்லா மக்களுமே அசைவத்தை தான் உட்கொள்றாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, அசைவங்கிறது வந்து நடைமுறைக்கு, சைவங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாதது. ஒரு வகையில் ஆழமா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட சைவத்தை உட்கொள்ளல, ஒருத்தர் கூட சைவத்தை உட்கொள்றது கிடையாது. தண்ணி குடிச்சாலும் நீங்க அசைவம் தான் சாப்பிடுறீங்க. ஏன்னா தண்ணியில உயிர் இருக்கு, கிருமிகள் இருக்கு. தண்ணி சாப்பிடுறோம் இல்லையா, இந்த தண்ணியில கூட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதை பெரிய கண்ணாடி வழியாக பார்க்கவும் முடியும். தண்ணிக்குள்ள என்னென்னலாம் இருக்குதுங்கிறத அதுக்குன்னு உள்ள கண்ணாடி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணியை சாப்பிட்டா கூட நம்ம உயிரினத்தை தான் சாப்பிடுறோம். கொதிக்க வச்சு சாப்பிட்டா கூட அதை வேக வச்சு தான் சாப்பிடுறோம். அப்ப உயிரினத்தை சாப்பிடாத ஒருத்தரும் கிடையாது. இன்னும் ஆழமா போனீங்கன்னு சொன்னா தாவரங்களுக்கும் உயிர் இருக்குது. உயிர் இருக்கிறதுனாலதான் வளருது, காய்க்குது, பூக்குது, சந்ததியை பெருக்குது. சந்ததி பெருதா இல்லையா காய்கறிகள்ல? அப்ப அதெல்லாம் வந்து உயிர் இருக்க போய் தான் நடக்குது. இது வந்து சந்ததியை பெருக்காது, இதுக்கு உசுறு இல்லை. இந்த மாதிரியான ஒரு போடியம் இன்னொரு போடியத்தை உற்பத்தி பண்ணாது, இதுக்கு உசுறு இல்லை. ஆனா வந்து காய்கறிகள் எல்லாம் பெருகுது. ஒரே ஒரு விதையை நீங்க போடுறீங்க, அது வளருது, பெருகுது, மறுபடி காய்க்குது, பூக்குது, சந்ததியை பெருக்குது. மனிதன் எப்படி ஒருத்தன் 10 பேர் ஆகுறானோ அதே மாதிரி ஒரு காயப்பட்டியெல்லாம் 10 காய் கிடைக்குது, உயிர் இருக்குது. அப்ப விஞ்ஞான ரீதியா பாத்தீங்கன்னு சொன்னா அதுலயும் உயிர் இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்கிறான். சில உயிர்கள் இந்த தொட்டா சினிங்கெல்லாம் இருக்கு பாருங்க, தொட்டோன்னு ஒரு மூடிக்கணும், எல்லாம் இப்படி விரிஞ்சாப்புல இருக்கு, ஏதாவது நம்ம கை பட்டோன்னு ஒரு மூடிக்கணும், அதுக்கு ஒரு உசுர் இருக்கு பாருங்க, அதுல இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்க சூரியகாந்தி பூவையெல்லாம் பார்த்திருப்பீங்க. அது என்ன பண்ணு, சூரியன் இருக்கிற பக்கமே பார்த்துட்டு இருக்கும். காலையில எப்படி இருக்கும், மத்தியானம் எப்படி இருக்கும், சாயந்தரம் எப்படி ஆயிரும். சூரியனுடைய காதலி, சூரிய காந்தினால் அது அர்த்தம். காந்தினா காதலி, சூரியகாந்தினா சூரியனுடைய காதலின்னு அதுக்கு பேரு. ஏன்னாடா சூரியனை காதலிக்கிறான், அது எங்க இருக்கோ அங்கிட்டு தான் இருக்கும். மேகமான நேரத்துல கூட சூரியன் தெரியாட்டா கூட அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சூரியன் எங்க இருக்குங்கிறத சூரியகாந்தி பூ வச்சுக்கிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். உச்சில இருக்குதா, அது கிழக்கே இருக்குதா, மேற்கே இருக்குதான்னு கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் உயிர் இல்லாமையா? இந்த இயக்கம் எல்லாம் உயிர் நடக்கிற உயிர், இடம் பெயரக்கூடிய உயிர் இல்லை, அவ்வளவுதான். இங்க இருந்து அங்க நடந்து போக தெரியாது, அந்த ஒண்ணுதான் இல்லையே தவிர உயிர் இருக்கத்தான் செய்யுது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா அதை கூட சாப்பிடக்கூடாது, சாத்தியம் இல்லை. இதை நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கிறணும். இன்னும் சொல்ல போனா மனிதனுடைய உணவு தேவை இருக்குல்ல, ரொம்ப அதிகமா இருக்குது. இந்த உணவு தேவையை சைவம் மட்டும் நிறைவு செய்யாது. எல்லாரும் சைவம்னு முடிவு பண்ணீங்கன்னு வைங்க, பாதி பேர் செத்து போயிருவோம். எல்லாரும் சைவம் நினைச்சோம்னா கிடைக்காது முதல்ல. ஏன்னா தக்காளி வந்து 200 ரூபாய்க்கு வாங்கணும், அப்புறம் கத்தரிக்காய் 500 ரூபாய். சைவம் சாப்பிடுற ஆட்களுக்கு அசைவம் சாப்பிடுறவங்க ஹெல்ப் பண்றாங்க. இந்த அசைவம்லாம் சாப்பிட்டு இருக்கிற காரணத்தினாலதான் அந்த விலைக்கு தக்காளி உருளைக்கிழங்கு கிடைக்குது. எல்லாரும் தக்காளி எல்லாரும் உருளைக்கிழங்குன்னு சொன்னா அப்புறம் வந்து சைவமும் வாழவே முடியாது, நிறைய பேர் காலியாயிருவோம். இதெல்லாம் விட்டுருங்க. இந்த வட துருவத்துல வசிக்கிறான அவன் எதை திம்பான்? அங்க ஒண்ணுமே கிடைக்காது. அங்க மீன் மட்டும் தான் கிடைக்கும், புல் பூண்டு கூட முளைக்காது. அப்ப அவன்லாம் சாவ சொல்ல முடியுமா? அந்த சைவத்தை சொல்லிவிட்டு நீ எல்லாம் சைவத்தை கடைபிடினா சாவுன்னு சொல்வதும் சைவத்தை கடைபிடின்னு ரெண்டும் ஒண்ணுதான் அவனை பொறுத்த வரைக்கும். அப்படி ஒரு சித்தாந்தத்தை நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால மனிதன் வாழ்வதற்காகத்தான் எல்லாத்தையும் கடவுள் படைச்சிருக்கிறார். மனிதன் முதல் அந்தஸ்துல உள்ள படைப்பு. அவன் வாழ்வதற்காக வேண்டி அடுத்தடுத்து உள்ள படைப்புகளை வந்து அவன் சாப்பிட்டுக் கொள்ளலாம், அப்படித்தான் படைச்சிருக்கிறாரு. கூடுதலான விவரம் உங்களுக்கு அந்த கேசட்ல நிறைய விஷயங்கள் அதுல இருக்குது. சுருக்கமா கேட்டதுக்காக சொன்னேன், ரெக்கார்டுக்காக.
பாலா, நீங்க ஏதாவது இப்பதான் இதுல இருந்து
எனது பெயர் பிரேம்குமார் பாஸ்கரன். நான் Tamil சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை திருப்பத்தூரை சேர்ந்தவன். மனித நேயத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இந்த மண்ணிலே வேரூன்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக நகர ஐக்கிய ஜமாத் கமிட்டி காரைக்குடி ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து பெருமைப்படுகிறேன். நான் கேட்க வேண்டிய கேள்வி, திருமண காரியத்தில், இஸ்லாமிய திருமண காரியத்தில் மகர் பணம் அப்படின்னு மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு கொடுக்கணுங்கிறது விதி இல்ல வந்து சட்டம் ஏதோ ஆனா வந்து திருமண காரியம் நடக்கும்போது திருமண அந்த மத குரு சொல்லும் போது மாப்பிள்ளை வீட்டில இருந்து பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கறதாக மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க நம்ம எல்லாரும் சபையில் முன்னாடி. அதே மாதிரி அந்த ரிஜிஸ்டர் நோட்லையும் எழுதுறாங்க. ஆனா வாங்குவது பொன் வீட்டில் பெண் வீட்டிலிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் வாங்குறாங்க. இது இஸ்லாமியத்திற்கு உகந்ததா? அப்படி அறிவிப்பு செய்வது அந்த மத குருவுக்கு அழகா? அது வந்து குறையா நான் நினைக்கிறேன், குற்றமா சொல்லல. அதுக்கு விளக்கம் தரும்படி கேட்டுக்கிறேன்.
அழகான கேள்வி கேட்கிறாங்க. இது வந்து முஸ்லீம்கள்லாம் காதுல விளங்கும் நினைக்கிறேன். கேள்வி விளங்குதா? இதை வந்து உங்களை திருத்திக்கிறதுக்கு.